Hello, good morning. இன்னைக்கு பாருங்க, அஞ்சு அஞ்சுக்கு எழுந்திருக்கிறேன். நல்லா தூங்கியாச்சு. பசங்க பாலெலாம் பீச்சியாச்சு. கோயில் தரிசனம் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஒரு பையன் இன்னைக்கு பேப்பரே வந்துருச்சு. ஸ்நாக்ஸு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறனால கோயிலுக்கு போயிட்டு வந்துருக்கேன். மழை நல்லா தூரி இருக்குது பாரு. நல்ல மழை. வாச தெளிக்கிற வேலை இல்லை. ப்ரெஸ் பண்ணிவிட்டு கோலம் போட்டேன். நீ டீ போட போகலாம். பாருங்க, டீ ரெடி. வாங்க டீ சாப்பிட்லாம். நைட்டே விளக்கழுவி வச்சிருந்தனால வேலை பார்த்தா இப்போ காலையில் கம்மியாக தெரியுது. பொருள் மட்டும் பாருங்களேன் கமுத்தி வச்சாச்சு. ரசம் தாளிச்சுட்ருக்கிறேன். பாருங்க, சாப்பாடு துவரப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி பழம் மேலே இருக்குது. கொத்தவரங்காய், பீட்ரூட்டு பருப்பில் ஓடுறது. பாருங்க, ரசம் தாளிச்சு விட்டாச்சு. சாப்பாடு விசில் வந்துருச்சு. பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி பழம் போட்டு வரமிளகாய், கொத்தவரங்காய், பீட்ரூட்டு, பருப்பில் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம், புளி பருப்புக்கு. ரசம் தான் ஃபஸ்ட்டு வச்சாச்சு. கொத்தவரங்காய் போட்டு வைக்கிறேன். பாருங்களா, நல்லா ஓடி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு, வேகட்டு தாளிச்சிக்கலாம். சாம்பார் தாளிச்சிக்கலாம். பெருங்காயம், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். சாம்பார் பொடி போட்டுக்கலாம். நல்லா வேகும். புளி ஊற்றிக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு. பருப்பு ஊற்றிக்கலாம். கொத்தவரங்காய் தாளிச்சிக்கலாம். வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். கொத்தவரங்காய் வறுத்துக்கலாம். உப்பு போட்டிருக்கிறேன். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சாம்பார் கொதி வந்துருச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். செங்கீரை வணங்கிட்டுருக்கு பாருங்கள். பீட்ரூட்டு பீட்ரூட் ஆயிடுச்சு. தேங்காய் போட்டால் வேலை முடிஞ்சிடும். இது தேங்காய் போட மாட்டேன், அப்படியே வச்சிடலாம். காலையில் சாப்பாடு ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸு, ஒயிட் ரைஸ்க்கு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சாம்பார், செங்கீரை, பீட்ரூட்டு, கொத்தவரங்காய் பொரியல், ரசம், மோர், புதினா சட்னி இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். பாருங்க, மணி பதினொன்று. ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும் தம்பி கேட்குங்காட்டி பாருங்க, ஒரு முட்டை உடைச்சி ஊற்றி கோதுமை மாவு கரும்பு சர்க்கரை போட்டு கேக் மாதிரி சூப்பராக இருக்குது.
ஏதோ ஒன்று சாப்பிட்ற கேட்டே இருக்குது பாருங்களேன் தம்பி ரெண்டு பேர். படுக்க வந்தாச்சு. என்னம்மா எப்படி இருக்கு? ஏய் வேற லெவல், சூப்பர். சுடுது சுடுதுங்க, சுடுது. ஆ எடுத்துக்கங்க வருஷமா, நீ எடுத்துக்க, கையில் விட்டுறாது, சுடுது. ஆளுக்கு பாதி. ஆ அண்ணன் பிச்சு தரானாம்மா, அதை எடுத்துக்க, அண்ணன் பிச்சு போடுறான் பாரு. பாருங்க பதினொன்றரை ஆச்சு, டீ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி ரெண்டு பேர் வாழைக்காடு பில்லு பிடுங்குறாங்க, அவங்களுக்கு டீ. இந்தாங்க மரமா டீ.
அது உழவு ஓட்டினோன்னா செடி கிட்ட இருந்தால் உழவு.
பாருங்க உங்கள் அம்மா தேங்காய் பால் போட்டிருக்குது. என்னம்மா அது அம்மாயிக்கா? தேங்காய் பால் எனக்கு,
இரு சாமி, இரு, தர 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 தர.
தேங்காய் பால் எனக்கு. எப்படி இருக்குன்னு குடிச்சு பாருங்க. அம்மா சர்க்கரை கம்மியாக போடுவா. வேற லெவல். உங்களுக்குங்க?
நீங்க என்ன குடிக்கவே இல்லை.
ஏய் பாரு பார்க்கல, தனியாக எல்லாம் குடிச்சிருமா. நல்லா வெயில் இல்லை, வெயில் இல்லை, கிளைமேட் ஒரு மாதிரி இருக்குது, வேகுது பயங்கரம் உப்பசம். தங்கத்துக்கு அதே தண்ணி தாவத்துக்கே குடிச்சிட்டாங்களாட்டுருக்குது. அம்மாய்க்கு கொஞ்சம் தான் இருக்குது. சரி குடுங்க, இன்னைக்கு குளிச்சுட்டு தூங்க வச்சிடுறேன். பாய்.
பாய் சொல்லிடுங்க.
ம் சரி போய் தூங்குங்க. பில்லு பிடுங்கிட்டு இருக்கிறாங்க ஆளுகள்லாம். இப்போ பாருங்க கரெக்டாக மணி அஞ்சு. தம்பி ரெண்டு பேரும் சில்லி வாங்கிட்டு வர சொல்லி. ஏ ஜாலி காலிஃப்ளவர் சில்லியா? Okay okay.
Chicken.
Chicken, அட சிக்கன் சில்லி, சூப்பர் சூப்பர். சரிம்மா, நீ இவங்களே சாப்பிட்றானாம்மா பாருங்களேன். எப்படி இருக்குடி பட்டு? நல்லா இருக்கு. எப்போ ரெகுலராக வாங்குறது தான், அதனால் குழந்தைகளுக்குன்னா போட்டு கொடுத்துருவாங்க.
ம், இந்தாங்க.
வெங்காயம் கடிச்சுக்கங்க, வெங்காயம். அம்மா நீ கொஞ்சம் வாயில் வச்சுட்டு அப்புறம் தம்பி கொடுக்காத உடனே ஒரு பீஸ் எடுத்து வாயில் வச்சிரு. நான் காலிஃப்ளவர் நினச்சிட்டேன், சிக்கனாக இருந்தால் கொஞ்சம் வாயில் வச்சுக்கோ. ஓகே. இது பிரி, இது காரம் இல்லாத, நம்மளுக்கு காரம், இது தம்பிக்கெல்லாம் காரம் இல்லாதது.
காலிஃப்ளவர் வீட்டில் இருக்குது, சோம்பேறித்தனத்துக்கு காலி சூடாக வாங்கி வந்துச்சு. சூப்பர்
இதுவும் சிக்கன்.
சூப்பர். வாங்க சிக்கன் சில்லி சாப்பிட்லாம். பாருங்கள், முட்டை பிரியாணிக்கு முட்டை போட்டு வச்சுருக்குறோம். இப்போ ரைஸ் தண்ணிக்குள்ளேயே போட்டிருக்குது. இது காலிஃப்ளவர் மிளகாட்டலான்னு இன்னும் தேங்காய் போடணும். நைட் டிஃபனுக்கு வேலையை ஆரம்பித்தாச்சு. மணி கரெக்டாக ஆறு. பாருங்க, மணி கரெக்டாக ஆறு இருபது. தம்பி பெரிய தம்பி போயிட்டான் முன்னாடி, சின்ன தம்பி பட்டறைக்கு போயே தான் ஆகணுன்ட்டு வா கிளம்பியாச்சு. தங்க ஆறுக்கு தண்ணி எங்கே காமிங்க? தண்ணிக்கே என்ன பார்க்கவே இல்லை.
அப்பாக்கு அப்பாக்கு
ஆருக்கு அப்பாவுக்கு என்ன பண்ணுதாம்மா?
அக்கு
காக்குதுன்னு சொன்னாங்களா? பாரா. சரி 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 கிளம்புங்க. அண்ணன் எங்கே போயிட்டான்? அண்ணன் எங்கே இருக்கிறான்? காணுமே, பட்டறையில் இருக்கிறானா? ஒரு வாக்கிங் மாதிரி அவருக்கு ஒரு நேரம் போயே தான் ஆகணும் பட்டறைக்கு. ம், அது எங்களுக்கே பழைய, எனக்கும் ஒரு வாக்கிங் ஆயிடுச்சு பாருங்களேன். இன்னைக்கு டீ கடையில் வாங்கிக்கிட்டாங்க, இன்னைக்கு போகல, அதனால இப்போ போகணுன்ட்டு கிளம்பியாச்சு. பட்டறைக்கு வந்தாச்சு. ஒரே விளையாட்டு குசி. ம், அண்ணன் விட்டு ஒரு நிமிஷம் இருக்கிறதில்ல பாருங்களேன், ஜாலி ஜாலின்ட்டு. இன்னைக்கு ஏதோ மழை இல்லை, ஹாப்பி. பாருங்கன்னா டயர் கழட்டிட்டு இருக்கிறாங்க. ஓகே பாருங்க, ஆறரைங்கிறது பட்டறையிலேருந்து வரையிலேயே எக் ரைஸ் வாங்கிட்டு வந்துட்டோம். சுட சுட இருக்குது. வாங்க எக் ரைஸ் சாப்பிட்லாம். பாருங்கள், இட்லி வெந்துட்டுருக்குது. ரெண்டு அசை எடுத்தாச்சு, இல்லை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இது மூணாவது அரிசல். ஒரு இதுக்கு பன்னெண்டு பாருங்களேன். காலிஃப்ளவர் குழம்புக்கு முட்டை இட்லி எடுத்துருக்குது. காலிஃப்ளவர் குழம்புக்கு தயிர் இருக்குது. பாருங்கள், ஒயிட் ரைஸ். இன்னைக்கு டிஃபன் வேலை முடிஞ்சுது.
வாங்க சாப்பிட்லாம். பாருங்க, டிஃபன் வேலையெல்லாம் முடிஞ்சது. எட்டு முப்பத்தஞ்சு. இன்றைக்கி இங்கே மழை இல்லை பாருங்கள். உங்கள் ஊரில் மழைன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி போல் என்றைக்கு சந்தோஷமாக இருக்கணும் எல்லாருமே. Good night.